சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா காவாய் கனகத்திரளே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
பதிகம் 12 திருச்சாழல் தில்லையில் அருளியது. சிவனுடைய கருணை அற்புத திருப்பதிகம். ஈழ நாட்டிலிருந்து வந்த வேந்தனின் மகள் ஊமை பெண்ணை பேச வைத்த அற்புத திருப்பதிகம். இதில் 2 வரிகள் மணிவாசகர் கேள்வியாகவும், 2 வரிகள் ஊமை பெண் பதில் சொல்லும் விதமாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. திக்குவாய் உள்ளோர், பேச்சு சரிவர வராதோர் தினசரி ஓத வேண்டிய அற்புத திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
அடேடி
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
என்னப்பன் எம்பீரா எல்லாருக்கும் தானீச துன்னமை கோவனமா கொல்லுமது என்னேடி.
மண்ணு கலை தொன்னு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாழலோ.
கோயில் சுடுகாடு தொல்புலி போல் பல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் தானேடி.
தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிக்கான் சாழலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை அயனங்கள் மாயா அடு செய்தான் தானேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கும் தாழ்குழலாய் சாழலோ.
கக்கனையோ எச்சனையோ தலையறுத்த தேவரனோ தொக்கணவன் அவனவுமை தொலைத்ததுதான் என்னேடி.
தொக்கணவன் தவர்தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலைமற்று அருளினன்கான் சாழலோ.
அலரவனோ மாலவனோ அறியாமே அலலுரு வாய் நிலமுது கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி.
நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவருந்தம் தலமுகத்தாள் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
மலைமகளை ஒரு பாகம் கைத்தலுமே மற்றொருத்தி தலமுகத்தான் ஆந்தடையில் பாயுமது என்னேடி.
சலமுகத்தாள் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் இளமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ.
கோபாலும் ஆகி துறை கடல்வாய் ஒன்றெழுந்த ஆனாலும் அவன் சதுர்த்தான் என்னேடி.
ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மாள் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ.
தென்பால் உகந்தாடும் இல்லை தம்பலவன் தென்பால் உகந்தான் பெரும்பேத்தன் காணேடி.
பெண் பாழுகந்திலனேல் பேதா இருநிலத்தோர் விண்பால் யோகைதி வீடுவர் காண் சாழலோ.
யானதும் இல்லார் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்து விட்டான் காணேடி.
ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான் பொருள் காண் சாழலோ.
நங்காயிரு என்னதமோ நரம்போடு எலும்பணிந்த கங்காலம் தோல்மேலே காதலித்தான் காணேடி.
கங்காளம் ஆமாகேல் வானந்த ரத்திருவர் தங்காலம் செய்ய தரித்தனங்கான் சாழலோ.
நூலே போல் உடைதலையோன் ஆடுவதே ஆனால் அவனுக்கு இங்கு ஆட்படுவார் காரேடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் களியடியார் சாழலோ.
மலையரையன் பொற்பாவை முதலால் திருவை உலகறிய தீவேட்டார் உன்னுமது என்னேடி.
உலகறிய தீவேளாது ஒளிந்திலனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடுங்கான் சாழலோ.
தேன்புக்க தன்பனை சூழ் தில்லை சீர் அம்பலவ தாம்புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி.
தாண்டுக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன்புக்க வேர்காலிக்கு கூட்டாங்கான் சாழலோ.
கடகரியும் பரிமாமும் ஏறுமுகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தளலரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ.
நன்றாக நன்றாக நால்வருக்கும்
நன்றாக நன்றாக
நன்றாக நால்வருக்கும் நான் மறையே உட்பொருளை அன்றாலே கீழிருந்தங்கு அறமுறைத்தான் தானேடி.
அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயிடினும் கொன்றான் தான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய வழி திரியும் அம்மனையும் தேவன் என்று நன்னுமது என்னேடி.
நம்பனையும் ஆமாகேல் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்திலங்கான் சாழலோ.
சலமுடைய சலந்தரந்த உடல் அணிந்த அல்லாலே நலமுடைய நாரணன் தன்று அருளியவார் என்னேடி.
நலமுடைய நாரணந்தன் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இடாளி அருளினங்கான் சாழலோ.
அம்பலமா புள்ளி போல் ஆளாலோ ஆறாமுதம் எம்பெருமான் உண்டசரு எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை தானறியா தன்மயன்காண் சாழலோ.
அருந்தவருக்கு தாயேந்தி அறமுதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கறிந்து இயம்பேடி.
அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் இருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ. அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் இருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ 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 சாழலோ.